தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான அலுவலகங்களை உளவு பார்த்ததாக சொல்லி பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு உளவாளி வந்து கைது செய்யப்பட்டார். அவர் வந்து இலங்கையை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாங்க, NIA சொல்லியிருந்தார் ரிப்போர்ட். இதில் வந்து வழக்கில் வந்து இந்த வந்து ஜாகிர் ஹுசேன் என்பவர் வந்து அவர் கைது செய்கிறாங்க. இலங்கைக்காரர். அவர் தான் வந்து உளவு பார்த்தார். அவர் எங்கெல்லாம் உளவு பார்த்தார்னா அமெரிக்கன் எம்பசிஸ், பெங்களூரில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் எம்பசிஸ், அதே மாதிரி முக்கியமான வழிபாட்டு தலங்கள், அதே மாதிரி மக்கள் பெரும்பான்மை மக்கள் கூடக்கூடிய இடங்கள், இதை பற்றியெல்லாம் இருப்பதுனால இது தொடர்பாக வந்து NIA வந்து விசாரணையின் போது அவர் கைது செய்யப்படுகிறார். இவர் கைது செய்யப்படும் அவருடன் பெறப்பட வாக்குமூலம் மற்றும் அவருடன் கூட உடனிருந்தவர்கள் பற்றி தகவல் பெறப்படும் போது வியாசர்பாடியை சேர்ந்த ரஃபிக் என்ற நூறுதீன் என்பவரை கைது செய்கிறாங்க. மேலும் அவர் கூட வந்து சலீம்னு ஒருத்தர் கைது பண்ணுறாங்க, இன்னொருத்தர் சிவபாலன் சொல்லிட்டு மொத்தம் 3 பேரை கைது செய்கிறாங்க. இதில் வந்து இவங்க எதற்காக யாருக்காக பார்த்தாங்க அப்படின்ற இதில் கோணத்தில் பார்க்கப்படும் போது பாகிஸ்தான் கூட எம்பசி வந்து கொழும்புல இருக்கு. அங்கே அப்துல் சமீர் அவர் என்ன பண்ணியிருக்கார், அங்கே இருக்கக்கூடிய எம்பசி ஊழியர் என்ன பண்ணியிருக்கார், இவங்களை பூரா ரெக்ரூட் பண்ணி இங்கே அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க இந்த உளவு வேலை பார்த்துருக்காங்க. எப்படின்னா பாகிஸ்தான் வந்து நேரடியாக வராமல் சுற்றி வருது. இலங்கை மூலமாக அங்கிருந்து ஆட்களை அனுப்பி இந்தியாவை உளவு பார்த்துருக்கு, கண்டுபிடிக்கப்பட்டது இருக்கு. இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட 2015 ஒரு வழக்கு 2018 பதியப்பட்டு இந்த வழக்கு நீதிமன்றத்தில் வரப்படும் போது 2013 ஆகஸ்ட் மாதம் வந்து இந்த வியாசர்பாடி ரபிக்கு வந்து நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு ஜாமீன் வழங்குது. பிணை ஜாமீன் கொடுத்தது வாங்கிய ரஃபிக் என்ன பண்ணுறார், அதோட தலைமறைவாகிறார். எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியல. பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு உளவு, இந்தியா உளவு பார்த்த ஒரு உளவாளி, அவர் எங்கே இருக்காருன்னு கூட கண்டுபிடிக்க முடியாத நிலையில இருக்கு. பட் அவங்களுக்கு இப்போ ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஜாமீன் பெறப்பட்ட ரபிக்கு பல்வேறு வகைகளில் தேடி இருக்காங்க NIA. கிட்டத்தட்ட அவர் கண்டுபிடித்து கொடுத்தால் 5 லட்சம் பணம் என்று கூட நிர்ணயிக்கப்பட்டிருந்தாங்க. அப்படி இருந்த ரபிகா வந்து மைசூரில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாதிரியாக பாகிஸ்தானுக்கு உளவு பார்ப்பது அப்படிங்கிறது வகையில பல சம்பவங்கள் இங்கு தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கிறது. இது என்ன அப்படின்னு சொன்னா, இலங்கையில கொழும்புல இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்தில இருந்துட்டு ISI அமைப்புக்காக உளவு பார்த்திருக்கிறார். இதுதான் அந்த வழக்கு. ஜாகிர் ஹுசைன் அப்படிங்கக்கூடியவரையும் ஏற்கனவே கைது செய்திருந்தார்கள். இதுல என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே கூட பாத்தீங்கன்னா இதே ஒரு வழக்கிற்காகத்தான் இலங்கை தமிழரான அருண் செல்வராஜ், அவர் தமிழகத்துல வேளச்சேரியில இருந்தார், அவர் கைது செய்யப்பட்டார். இது ஏற்கனவே பார்த்தோம். இதற்கு அடுத்ததாக அதிராமப்பட்டினத்துல ஒரு துல்கனை இதுக்காக கைது செய்கிறார்கள், பிடித்தார்கள். இது போல தொடர்ந்து வந்து இலங்கை தூதரகத்தில் இருந்து கொண்டு, அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்தில் இருந்து கொண்டு இந்தியாவை உளவு பார்ப்பது, அதன் மூலமாக இங்கு வந்து சில வேலைகளை செய்வது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடைபெற்று கொள்ளக்கூடிய ஒன்று.
அந்த மாதிரியான ஒரு வழக்குல தான் இந்த இவர் ரஃபீக் என்கூடிய நூருதீன் கைது செய்யப்பட்டார். அதாவது ஜாகிர் ஹுசைனுக்கு இவர் துணையாக இருந்தார் என்பதற்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப இவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு வழக்கு, அதாவது நம்மளுடைய தேசத்திற்கே ஆபத்தை தரக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு உளவாளி, அந்த உளவாளியினுடைய கூட்டாளியாக இருந்தவரை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்தது NIA. அப்போ இப்படிப்பட்ட ஒரு படு பயங்கரவாதி இவளை கைது செய்து வைத்திருக்கிறதுக்கு இவங்களுக்கு முதல்ல வந்து எப்படி ஜாமீன் கொடுக்கப்பட்டது அப்படிங்கக்கூடிய கேள்வியே இப்ப நமக்கு வந்து ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான வழக்குகளில் இந்த ரொம்ப இவ்வளவு முக்கியமான ஒரு வழக்குகள்லாம் இப்ப பெயில் கொடுத்ததனுடைய விளைவு இப்ப பாருங்க, அவன் பெயில் கொடுத்த நீங்க எவ்வளோ கடுமையான பிணை கொடுக்கப்பட்டது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீங்க எவ்வளவு கடுமையான பிணை கொடுத்தாலும் இந்த பிணையிலிருந்து அவர் வந்து எஸ்கேப் ஆயிருக்காரா இல்லையா? அப்ப இவரை மீண்டும் இப்ப நீங்க வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளவு நாட்கள் எடுத்திருக்கின்றன. இதற்காக எவ்வளவு சிரமங்களை இன்னைக்கு NIA police பெற்றிருக்கிறார்கள். அதே சமயத்துல இப்போ காணாமல் போன இந்த காலகட்டத்துல இவர்கள் செய்த சதிகள் என்ன, இதனால நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன என்பது போன்ற கேள்விகள் எல்லாம் வருதுல. ஏன்னா இவங்க அப்பொழுது உளவு பார்த்தது எதையிலானா இஸ்ரேல் எம்பசி, அமெரிக்கன் எம்பசி, அப்புறம் இங்குள்ளக்கூடிய வழிபாட்டு தலங்கள், இதெல்லாம் ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்களை எல்லாம் குறிவைத்து இந்த மாதிரியான பயங்கரவாதிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு செய்தி.
ISIS கொராசான்ல
ISISும் கொரசானுக்காக இதை மேல பார்த்து கொண்டு தகர்க்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் செயல்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில இப்ப எந்த ஒரு அடிப்படையில இப்ப இவரை வந்து இவர்கள் பெயில் கொடுத்தார்கள், பெயில் is a right அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியாக பயங்கரவாதிகளுக்கு பெயில் கொடுக்கும் பொழுது நீதிமன்றமும் இதுக்கு பின்னாடி, அதாவது அந்த குற்றவாளியினுடைய பின்னணி என்ன என்பதையும் ஆராய்ந்து கொடுக்க வேண்டும் என்பதே நம் கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் இதெல்லாம் வந்து தேசத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு செயலாக நாம் பார்க்கிறோம். இப்ப பாருங்க, எலெக்ஷன் பிரச்சாரத்திற்காக இப்ப நாங்க வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து இப்ப பெயில்ல விட்டுருக்கோம் அப்படின்னு இப்ப சொல்றாங்க. இப்ப பெயில்ல விட்டதனுடைய ஒரு விளைவாக இப்ப வந்து ஒரு இந்த ஒரு இப்ப எம்எல்ஏ ஒருத்தர் அடித்திருக்கிறார்கள் இவருடைய, அதனால ஏற்படக்கூடிய விஷயத்துக்கும் இப்போ உடனே பெயில் அப்படின்னு கொடுக்கும் பொழுது இப்ப அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா நான் இந்த கேஸே மேல வராது, நான் ஆட்சியில இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இப்ப அவர் தேர்தல் பிரச்சாரமே இப்ப செய்கிறாரு. இதெல்லாம் எந்த விதத்துல வந்து இப்ப நமக்கு சரி? அப்ப ஒரு எலெக்ஷன் பிரச்சாரத்திற்காக இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்திற்கு அவர் வரணுங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும் நாங்கள் வந்து இந்த மாதிரி நாங்கள் பெயில் தரோம், இந்த பெயில் வந்து ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனாக கேஸாக எடுத்துக்கிறோம், இதை வந்து நாங்கள் மற்றதுக்கு அப்ளை பண்ண மாட்டோம் அப்படின்னு இப்போ அவங்க சொல்லும் பொழுது, அப்ப இது போல ஒரு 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 சட்டத்துக்கே வந்து இன்னொரு ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் எக்ஸப்ஷன் கொடுக்க முடியுமா? அப்ப அரசியல்வாதி அப்படின்னா என்ன ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் இந்த மாதிரியான எக்ஸப்ஷன் கொடுக்கலாமா?
இந்த கேள்வி இப்போ வருது இல்லை. இப்ப அடுத்ததாக பாருங்க, நியூஸ் கிளிக். நியூஸ் கிளிக்கு மேல இன்னைக்கு இருக்கக்கூடிய வழக்குகள் அப்படிங்கிறது ஒரு கடுமையான குற்றச்சாட்டு வழக்குகள் இருக்கு. மிக தெளிவாக அதுக்கான ஆதாரங்களும் இருக்கின்றன. சைனாவுடன் அவர்களுக்கு இருந்தக்கூடிய லிங்க் அப்படிங்கிறது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கிறது. அப்ப நம்ம நாட்டினுடைய பிரதமரை பத்தி இல்லாத பொய்க்கருத்துக்களை எல்லாம் அவர்கள் பரப்பியிருக்கிறார்கள் என்ற அதற்கான எவிடன்சஸ்களும் இங்க வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. பொய் கருத்துக்கள் என்னென்னலாம் வந்திருக்கு, பொய் செய்திகள் போட்டிருக்கிறார்கள் என்னக்கூடிய விஷயங்களும் இருக்கிறது. இருந்தும் கூட அவருக்கு இன்றைக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த மாதிரியான வழக்குகளில் எல்லாம் இப்படி ஒரு ஜாமீன்களை வழங்கும் பொழுது என்ன மாதிரியான எதிர்வினைகள் ஏற்படும்? அப்ப என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம தமிழகத்துல கூட என்னாச்சு அப்படின்னு சொன்னா, இப்ப தடா ரஹீம் அவங்களுடைய அந்த அமைப்பை சேர்ந்த ஒருத்தர், அப்ப ஒரு சம்பவம் பொழுது ஒரு போலீஸ்காரத்தை சொல்றார், பெயில் நீ என்ன ஜெயில போடுவியா, ஜெயில போட்டா எங்களுக்கு பெயில்னு ஒண்ணு இருக்கு, நாங்க வந்துட்டு போறோம். இப்படி சொன்னதை நம்ம அந்த வீடியோ வெளியே வந்து நம்ம பார்த்தோம்.
அந்த வீடியோவில் மிரட்டல் உண்டு, ஜெயில்னு ஒன்று தான் பெயில்னு ஒன்று இருக்கும், யாரை யாரை வெட்டினாலும் ஒரே கேஸ் தான்,
யாரை பட்டாலும் ஒரு கேஸு தான், நாங்க ஜாமீன்ல வந்துருவோம் அப்படின்ட்டு துணிந்து பேசக்கூடிய ஒரு மனநிலை எதனால வருது? அப்ப யாருக்கு வேணா நம்ம எப்படி வேணா நம்ம வந்து போனா பெயில் கிடைக்கும், நம்மள பெயில எடுக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு, அதற்காக ஒரு வக்கீல் கூட்டங்கள் இன்னைக்கு இருக்கும். இந்த ஒரு நம்பிக்கையினுடைய அடிப்படையில தானே இன்னைக்கு வந்து இவங்க இந்த மாதிரியான போறாங்க. அப்ப நீதிமன்றங்கள் இவை எல்லாத்தையும் யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கருத்தாக இந்த இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, இப்ப LTT வந்து மீண்டும் வந்து தடை செய்திருக்கிறார்கள். மேலும் 5 ஆண்டுகளுக்கு வந்து தடையை வந்து நீட்டித்திருக்கிறார்கள்.
நீட்டிக்கப்படு.
காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே நம்ம பார்த்த ஒரு விஷயம்தான். இப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த போதை கடத்தல், ஆயுத கடத்தல், இதுகளுக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து அது கடல் வழியாக இன்றைக்கு வந்து தமிழகத்துல இது ஒட்டுமொத்தமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் மன்னாரில வந்து பெருகி வரக்கூடிய இஸ்லாமிய குடியேற்றங்கள், இதை எல்லாத்தையும் வைத்து தான் நம்ம வந்து இன்னைக்கு LTTக்கு இன்னைக்கு ஒரு தடையும் நீடிக்க வேண்டிய ஒரு அவசியமும் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அப்போ LTTக்கு மீண்டும் வந்து இந்த தடையை நீட்டிக்கக்கூடிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா இப்பதான் கொஞ்ச நாளைகளுக்கு முன்னாடி சில செய்திகளை கூட நம்ம பார்த்தோம். LTTக்கும், அதாவது அந்த LTTயில இருந்த பழைய அந்த ஆட்களுக்கும் இந்த அவர்கள் அதை ரிவைவ் பண்றதற்காக இப்போ வந்து போதை கடத்தல், ஆயுத கடத்தல் இஸ்லாமியர்களுடன் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். இதே செய்திகள் சிந்தனைகள்லாம் அந்த செய்தியெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம் நம்ம. அப்ப இப்படி வந்து ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு தமிழகம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாதிக்கு இன்னைக்கு வந்து பெயில் கொடுத்துட்டு அதற்காக இவ்வளோ வருடங்கள் வந்து இன்னைக்கு NIA வந்து மீண்டும் ஒரு கடுமையாக போராடி அவரை மீட்க, அதாவது மீண்டும் கைது செய்ய வேண்டிய ஒரு நிலை வருகிறது அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான விஷயங்களில் பெயில் கொடுப்பதில் கூட நிறைய மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். ஏன்னா தேசத்திற்கு ஆபத்தான ஒரு செயலாக பார்க்க வேண்டும். இதுல வந்து தனி மனித சுதந்திரம், கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் இதில் நம்ம பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம இந்த வழக்கில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு NIA வந்து மீண்டும் இந்த போராடி இன்னைக்கு வந்து அந்த ரஃபீக் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறான். ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் கண்டறியப்பட வேண்டும். என்ன அப்படின்னா, இந்த ரஃபீக் மறைவாக தலைமறைவாக இருந்த காலத்தில் எங்கெங்கு சென்றான்? இப்ப கர்நாடகா மைசூர்ல ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கான். அப்ப கர்நாடகா மைசூர்ல அவன் போய் ஒளிஞ்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு வீடு கொடுத்தது யாரு? அங்க ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுத்தது யாரு? ஏன்னா அவன் இங்க திருவல்லிக்கேணியில இருந்தவன் இப்ப இன்னைக்கு அங்க போய் இருக்கான் அப்படின்னு சொன்னா எப்படி அவனுக்கு என்ன லிங்க் இங்க இருந்து அங்க, இதுக்கான நெட்வொர்க் என்ன, இங்கேருந்து அவனை யார் அங்க அனுப்பி வைத்தது, இவ்வளோ நாள் யார் அவனை பாதுகாத்தது, இது போன்ற விஷயங்களையும் கண்டறிந்து அவர்களையும் கைது செய்து விசாரிக்கப்பட வேண்டும். ஏன்னா அதுக்குதான் இந்த காலகட்டங்களில் இவர்கள் செய்த சதிவேலைகள் என்ன என்பதையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வர முடியும். ஆனா இது மொத்த விஷயத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, தமிழகம் இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கிறது என்பதையும் நாம் இதுல இருந்து தெரிந்து கொள்ளலாம்.